MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் நடந்த NIA சோதனையில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக saattai duraimurugan வீட்டில் நடந்த ரெய்டில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதில் வெளிநாட்டிலிருந்து பல கோடி ரூபாய் பணம் பெற்றிருப்பதும், அந்த பணத்தை பெற்று ஆயுத புரட்சிக்கு தயார்படுத்தியதும், அப்படி நடைபெறவில்லை என்றால் நாம் தமிழர் கட்சியை இரண்டாக உடைத்து அதற்கு saattai துரைமுருகனை தலைவராக வர முயற்சி செய்ததும், அங்கே கட்சியில் கூடிய பல மாநில ஒருங்கிணைப்பாளரை கூடி பேசியதும் NIA சோதனையில் வெளிவந்திருக்கிறது அப்படின்னு தினகரனும் தினமலரும் இன்னைக்கு அரை பக்கத்திற்கு செய்தி வெளியிட்டிருக்காங்க. முதல்ல தினகரனுக்கும் தினமலருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு கால் பக்கத்திற்கு tamil nadu முழுக்க செய்தியை கொடுக்கணும்னாலே குறைந்தபட்சம் வந்து ஒரு 2 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் அரை பக்கத்திற்கு என்னுடைய புகைப்படம், அழகான புகைப்படத்தை போட்டு, அதுவும் சீமானை என் மேல தோல்ல கை போட்டிருக்க மாதிரி புகைப்படத்தை போட்டு, இந்த எளியவனை சாதாரண குடும்பத்தில் பிறந்த என்ன ஒரு அரை பக்கத்துக்கு செய்தி போட்ட மரியாதைக்குரிய கலாநிதி மாறன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. Uncle, super uncle. ஏன்னா ஒரு யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒருத்தருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தமிழ்நாட்டுடைய ஆளுங்கட்சியினுடைய உறவினராக இருந்து ஆளுங்கட்சியினுடைய மிக முக்கியமான பத்திரிகையாக கருதக்கூடிய தினகரன்லையும், அதிகார வர்க்கத்துக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய தினமலர்லையும் இவ்வளவு பெரிய செய்தி போடுறதுலாம் நம்ம வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப saattai எந்த அளவுக்கு வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு தெரிய வருது. சரி, இப்ப இந்த ரெண்டு ஆர்டிகிள்ல போட்டிருக்க செய்தி உண்மையா உண்மை இல்லையா அப்படிங்கிறது ஒரு தன்னிலை விளக்கம் மாதிரி நம்ம கொடுக்கணும்ல. இன்னும் எல்லாரையும் விமர்சனம் பண்ற, உன்னை பத்தி விமர்சனம் பண்ணிருக்காங்க, கேள்வி கேட்டிருக்காங்க, பதில் சொல்லணும் அப்படின்னு பல பேர் கேட்கறாங்க. சரி, சொல்லிடுவோம். முதல்ல இந்த NIA சோதனை எதற்காக அப்படின்னா, 2022 மே மாதம் 25ஆம் தேதி ஓமலூர்ல 2 பேர் சஸ்பெக்டடா ஒரு பிடிக்கிறாங்க, காவல்துறை அதிகாரி பிடிக்கிறாங்க, tamil nadu காவல்துறை. அந்த 2 பேரையும் விசாரிக்கும் பொழுது அவங்க முன்னுக்கு பின் முரணா பேசியதாகவும், அவங்க கையில கள்ள துப்பாக்கி, நாட்டு துப்பாக்கி வைத்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் அவங்க மீது ஆர்ம்ஸ் ஆக்ட் போடப்படுகிறது. அது அப்படியே என்ஐஏக்கு மாற்றப்படுகிறது. அப்புறம் NIA அவங்க விசாரிக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு அமைப்பு வச்சிருந்தாங்களாம். அந்த அமைப்பின் மூலமாக தமிழ்நாட்டில் ஆயுத புரட்சிக்காக அவங்க தயார்படுத்தினாங்களாம். அப்புறம் அவங்களை NIA கைது செய்து ரிமாண்ட் பண்ணுது. அப்புறம் அது சார்ந்து இன்னொருத்தரையும் கைது பண்ணியிருக்காங்க, ஏதோ கபிலர் அப்படின்னு ஒரு நபரை. இந்த 3 பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் எல்டிடியால இன்ஸ்பயர் ஆகப்பட்டு ஒரு ஆயுதத்துக்கு பயிற்சிக்கு தயார்படுத்தியதாக என்ஐஏ சொல்றாங்க. என்ஐஏ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. இப்போ அந்த ரெண்டு பேரும் வெளியே வந்ததாகன்னு சொல்றாங்க. வெளியே வந்து கண்டிஷன் பையில கையெழுத்து போட்டு இருக்காங்களாம். இதான் அந்த வழக்கினுடைய தன்மை. 2022 மே மாதம் 25ஆம் தேதி. அப்புறம் ஆகஸ்ட்ல என்ஐஏ கைக்கு வருது. 2022 டிசம்பர் மாதம் மூன்றாவது நபரை கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் குற்றப்பத்திரிகை 2023 தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, இவங்க வெளிநாட்டை சார்ந்த இன்னொரு நபர் கூட தொடர்பு இருந்தாங்களா? அந்த வெளிநாட்டு நபர் தமிழ்நாட்டில் யார் யாருக்கிட்டலாம் பேசுனாங்கன்னு வச்சு அடிப்படையில் தான் ஒருவேளை இந்த சேலத்தில் பிடிபட்ட இந்த இரண்டு நபர்களுக்கும், ஒருத்தர் பேர் நவீன், இன்னொரு பேர் சஞ்சய் நினைக்கிறேன், இந்த ரெண்டு நபருக்கும் தமிழ்நாட்டை சார்ந்த நாம் தமிழர் சார்ந்த முக்கியமான நபர்கள் உதவி செஞ்சாங்களா, உதவி செஞ்சிருப்பாங்களா என்ற தகவலின் அடிப்படையில் மட்டுமே எனது வீட்டிற்கும் மதிவாணன் வீட்டிற்கும் இடும்பாவனம் கார்த்திக்கு சம்மன் கொடுக்கப்பட்டதும் தம்பி தென்னக விஷ்ணுவுக்கும் என்ஐஏ சோதனை வந்ததாக என்ஐஏ அதிகாரிகள் சொன்னது. என்ஐஏ எனது வீட்டிலேயோ இல்ல தம்பி தென்னக விஷ்ணு வீட்டிலேயோ இல்ல மதிவாணன் அவர்களுடைய வீட்டிலேயோ ஏதாவது சந்தேகத்திற்குரிய பொருட்களையோ ஆயுத புரட்சிக்கான பொருட்களையோ எடுத்ததாக என்ஐஏ சொல்லலை. 7 cellphone, SIM card, pendrive, laptop இதெல்லாம் வந்து என் வீட்டில் எடுக்கலை. இன்னொன்று, நான் அன்னைக்கு சோதனை அன்னைக்கு நான் வீட்டில் இல்லை, நான் சென்னையில் இருந்தேன். சென்னையில் அதிகாரிகள் வீட்டுக்கு வந்தாங்க. முழுமையான ஒத்துழைப்பை நாங்கள் வீட்டில் என்னுடைய மனைவி வந்து முழுமையாக அந்த என்ஐஏ சோதனைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. என்ஐஏ அதிகாரிகள் மிக மரியாதையாக நடத்திருக்காங்க. அவங்க வந்து தட்டா புடலாவில் வந்து இது பண்ணல, ஒரு கடுமையான கேள்விகளையும் கேட்கல. சோதனை போட வந்திருக்கோமா, ஹவுஸ் சர்ச்சு நீங்கள் ஒத்துழைங்கம்மான்னு சொல்லியிருக்காங்க. உட்கார வச்சுட்டு செல்ஃபோனை மட்டும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு சர்ச் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து சர்ச் பண்ணுறதுக்கான வாரண்ட் வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கான இது கொடுக்கப்பட்டிருக்கு, சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்மனுக்கு 7ஆம் தேதி நான் நேரில் ஆஜராக இருக்கேன். இந்த வழக்கை சட்ட ரீதியாக இது வழக்கம் மாறலை, இது ஜஸ்ட் என்கொயரி. ராஜீவ்காந்தியுடைய கொலை வழக்கில் tamil nadu முழுக்க 1000 பேரை என்கொயரி பண்ணாங்க. சொல்ல போனா அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய திமுக தலைவரே அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டவர் தான். அப்படி பல பேர் தமிழ்நாடு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் என்கொயரி உட்படுத்தப்பட்டிருக்காங்க. ஒரு வழக்குன்னு வரும்போது ஒரு அதிகார வர்க்கம், ஒரு சிபிஐ இருக்கட்டும், இல்லை வந்து இந்த இடியா இருக்கட்டும், என்ஐஏவா இருக்கட்டும், பல பேர் சந்தேகிப்பாங்க. சந்தேகிச்சு விசாரணைப்பாங்க. விசாரணையில உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு அவங்க தான் முடிவு செய்யணும். என்ஐஏ ரெய்டு நடந்த பிறகு என்ஐஏ சார்பாக ஒரு அறிக்கை வந்திருக்கிறது. அந்த அறிக்கையில நாங்கள் செல்போன் எடுத்திருக்கோம், லேப்டாப் எடுத்திருக்கிறோம், புக்ஸ் எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலயாவது கோடிக்கணக்கில் பணம் வந்துச்சு, நாம் தமிழர் கட்சி வந்து உடைக்க saattai duraimurugan திட்டமிட்டாரு, சீமானுக்கு தெரியாம பணம் வாங்கினாரு அப்படின்னு என்ஐஏ அதிகாரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இன்னொன்று, என்ஐஏக்கு ஒரு கட்சிக்குள்ள என்ன நடக்குது, கட்சிக்குள்ள என்னென்ன பண்றாங்க, யார் யார் ரெண்டாம் கட்ட தலைவர், யார் யார் மூன்றாம் கட்ட தலைவர் அப்படின்னு பாக்குறது வேலை கிடையாது. அவங்களுக்கு சந்தேகத்தின் அடிப்படையில வந்திருக்காங்க.
இந்த சேலம் ஓமலூர் வழக்குல எனக்கோ இடும்பாவனம் கார்த்திகோ மதிவாணனுக்கோ தென்னகவிசுக்கோ தொடர்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது என்ஐஏ உடைய டவுட்டு. அதை நாங்கள் நேரில் போய் விளக்க இருக்கிறோம். அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் சட்ட ரீதியாக நீதிமன்றம் சென்று சந்திக்க தயாராக இருக்கும். நாம் தமிழ்ச்சி வழக்கறிஞரும் வழக்கறிஞர் அணியும் அதுக்கு தயாராக இருக்கிறது. இது ஒரு பக்கம்னா, என்ஐஏ அதிகாரிகள் சொல்லாத தகவலை தினமலரும் தினகரனும் மாறி மாறி 2 நாளா மாங்கு மாங்குன்னு உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை உடைப்பதற்கு saattai duraimurugan சதித்திட்டம் தீட்டினார். இது என்ஐஏ சோதனையில வெளிவந்தது. எந்த அதிகாரி உங்கள்கிட்ட சொன்னது? அப்ப என்ஐஏ அதிகாரிகள் அவ்வளவு வீக்கா இருக்காங்கன்னு சொல்லி தினமலரும் தினகரனும் சொல்ல வர்றீங்களா? என்ஐஏ அதிகாரி ஒருத்தர் வந்து தினகரனுக்கு கூப்பிட்டு சொன்னாராம். எந்த அதிகாரி சொன்னாரு? டிஎஸ்பியா, எஸ்பியா, அவருக்கு அதுக்கு மேல இருக்க அதிகாரியா? டெல்லியில எந்த அதிகாரி? என் வீட்டில் என் மனைவிக்கு தெரியாம பெட்ரூம்ல நான் ஒரு பை வச்சிருந்தேன்னா அதுல முக்கியமான ஆவணங்கள் சிக்கிரிச்சான். என்னையே கொடுத்த ரிப்போர்ட்ல எனக்கு இருக்க, என்னையே என் வீட்டில் என்னென்ன எடுத்தாங்க அப்படின்னு எனக்கு ஒரு சமன் கொடுத்துருக்காங்க. அந்த சமன் காப்பியில் இருக்கு. தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம் என்று ஐயா பழநெடுமாறன் எழுதிய புத்தகம். அதே போல திருப்பி அடிப்பேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் எழுதிய புத்தகம். இந்த 2 புத்தகங்கள் மட்டும்தான் எனது வீட்டிலிருந்து என்னையே எடுத்துட்டு போனதாக என்னையே சொல்லுது. ஆனா தினகரனுடைய ஓனர் கலாநிதி மாறன் சொல்றாரு, சந்தேகத்திற்குரிய ஆவணங்கள் எடுத்துட்டு போனாங்க. ஏன் பெட்ரூமை கலாநிதி மாறன் எப்ப எட்டி பார்த்தீங்க? எப்ப எட்டி பார்த்தீங்க என் பெட்ரூமை? என் மனைவிக்கு தெரியாம என் பெட்ரூம்ல வச்சிருந்தேனா? என்ஐஏ அதிகாரிகள் வந்து சர்ச்சுன்னு சொன்ன உடனே இந்த இடத்துலலாம் நாங்க டாக்குமெண்ட் வச்சிருக்கோம், இங்க வந்து புத்தகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்ததே மனைவி தான். எங்க பாருங்க, முழுமையா ஒத்துழைப்பு கொடுத்துருக்கோம். ஏன்னா மடியில கணம் இல்லை, வழியில பயம் இல்லை. லைப்ரரி வந்து என் பிள்ளைங்க வந்து லைப்ரரி புக்ஸை வந்து கிழிச்சிடக்கூடாதுன்னு இருக்காங்க. ஒரு சின்ன குட்டி மினி லைப்ரரி, அதை மட்டும் நான் பூட்டி சாவி மேலே வச்சிருப்பேன். அது மட்டும் தான் வீட்டில் பூட்டி இருந்துச்சு. மற்ற எல்லாமே பீரோவாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஒரு ட்ராயர் இருக்குது, அதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ், அந்த சர்டிஃபிகேட்ஸு எல்லாமே வச்சிருப்போம். ஐடி ஃபைல் பண்ண ரிப்போர்ட்ஸு அது எல்லாமே திறந்தா இருந்துச்சு. அதை அவங்களே பார்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அது எதுவுமே தொடல. அவங்க புக்கை மட்டும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, எதுவுமே இல்லை அப்படின்னு ஒன்று. அதுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த புக்கு 2 புக்கு மட்டும் தான். அதுக்கு மொத்தமே 2 தான் போட்டிருக்கு, ரெண்டே காலம். ஒன்று வந்து பிரபாகரனுடைய புக்கு, இன்னொன்று தலைவர் அண்ணன் சீமானுடைய புக்கு. இது எப்படி தேச துரோகத்துக்கான ஆவணம்? இதுல என்ன தேச துரோகம் இருக்கு? இதுல என்ன தேச விரோதம் இருக்கு? இதுல என்ன கட்சியை உடைக்கிற சதித்திட்டம் திட்டக்கூடிய ஆவணம் இருக்கு? என்னையே விசாரணையில கட்சியை உடைக்க சதித்திட்டம் திட்டிய ஆவணம் சிக்கிச்சா? என்னையே விசாரணை பல கோடி ரூபாய் வெளிநாட்டுல இருந்து பல கோடி ரூபாய் வந்த ஆதாரம் சிக்கிச்சா? அந்த ஆதாரத்தை கலாநிதி மாறன் பாத்தீங்களா? தினமலர் பாத்தீங்களா? எந்த ஆதாரத்தை அடிப்படையில் நீங்க போடுறீங்க இப்படி செய்தியை? நான் உண்மையிலே வெளிப்படையா சொல்றேன், தினமலரையும் தினகரன் மீதும் நீதிமன்றம் சென்று மானநஷ்ட வழக்கு தொடருவேன். ஒரு பொய் செய்தியை பொது வழியில அப்பட்டமாக உட்கார்ந்து இந்த இரண்டு ஒரு தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான ஒரு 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 அச்சு ஊடகம் இது. எந்த அடிப்படையில் நீங்க போறீங்க? யார் உங்களுக்கு சோர்ஸ் கொடுத்தது? என்னது நமக்கு வந்து எது இருந்தாலும் ஒண்ணு மட்டும் நல்லா யோசிக்க வேண்டியிருக்கு. இவ்வளவு பதறீங்களடா, அப்ப அவ்வளவு தூரம் சாட்டையின் மூலமாக உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கேன்ல. தினமலரு அது ஒரு வேற ஒரு சார்புடையது, தினகரன் தமிழ்நாடு அரசு சார்புடையது, திமுக சார்புடையது. இந்த ரெண்டு பேரையும் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம்ல. அப்ப அந்த இடத்துல நாம சரியா நேர்மையா ஒழுக்கமா அறமா செயல்பட்டிருக்கோம் அப்படின்னு இதுல இருந்து தெரிய வருது. என்ன நினைச்சு எனக்கே உண்மையில லைட்டா கர்வமாவும் பெருமையாவும் இருக்கு. நாம் தமிழர் கட்சியில 2010 சேர்ந்த நொடியில் ஆரம்பித்து இன்றைக்கு வரைக்கும் எந்த பொறுப்புக்கும் வரணும்னு நான் நினைச்சதும் கிடையாது. ஆனால் சீமானவர்களா பார்த்து பேசுறான் பேச்சாளர், அப்புறம் கொள்கை பேச்சாளர் அவங்களாம் அறிவிச்சாங்க. அந்த பணியை மட்டும் தான் நான் செய்யறேன். அதை தவிர்த்து விட்டு கட்சிக்குள்ளே இன்டர்னல் பாலிடிக்ஸ்குள்ளேயே நான் கூட தலையிடுறது கிடையாது. யாரை வேட்பாளராக போடணும், யாரை வேட்பாளராக இருக்கணும், யாரை நீக்கணும், யாரை சேர்க்கணும், அதுக்கு என்னோட கொடுக்கப்பட்டிருக்கிற ரோலை நான் சரியா பண்ணணும், நான் பேசுவேன். அதே போல வந்து என்னுடைய சாட்டையில நான் தனிப்பட்ட முறையில் பேசுவேன். இந்த ரெண்டை தவிர்த்து விட்டு நான் இன்டர்னல் பாலிடிக்ஸ்குள்ளே இறங்குறதே கிடையாது. ஆனா கட்சியை ரெண்டா உடைக்க சதித்திட்டம் போட்டினார். ரெண்டாம் கட்டத்தை யார ரெண்டாம் கட்ட தலைவர் அண்ணன் சீமானவர்களே வந்து பல இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கோம். அந்த கட்சியில ரெண்டாம் கட்டம், மூணாம் கட்டம், நாலாம் கட்டத்தில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஒரே கட்டம் தான், அண்ணன் சீமானை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும், அவருடைய கொள்கைகளை தத்துவங்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதான். இதுல பல பேர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதையும், பல பேர் இதுல வந்து ஆர்கசம் அடைவதையும், பல பேர் குசாலா இருப்பதையும் பார்த்து எனக்கு சிரிப்பும் மகிழ்ச்சியாகவும் தான் இருக்கு. சரி, நம்ம பல பேர் தூக்கத்தை கெடுத்திருக்கோம் போல இருக்கு, பல பேர் வாழ்க்கையில நம்ம மண்ணள்ளி போட்டதா அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. எனக்கு எல்லாத்தையும் விட மிகப்பெரிய வியப்பு என்னன்னா, இது ஒரு செய்தி அப்படின்னு தினமலரும் தினகரனும் போடுற செய்தி எடுத்து மதுரையில மரியாதைக்குரிய அண்ணன் வெற்றிக்குமரன் எடுத்து போடுறாரு. அண்ணன் வெற்றிக்குமரன் மேல ஒரு மதிப்பு இருந்தது, ஒரு மரியாதை இருந்துச்சு. சரி, ஒரு நம்ம அண்ணன் தம்பியா ஒரு காலத்துல பழகணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இந்த செய்தியெல்லாம் எடுத்து போட்ட இடத்துல இவ்வளவு அயோக்கியத்தனமா இவ்வளவு கேவலமான நபர்களாக இவங்க இருந்திருக்காங்களே, இவங்க கூடலாம் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டுருக்கமே அப்படின்னு நினைச்சு நான் என்ன நானே அருவருக்கிறேன், என்ன நானே அசிங்கப்படுத்திக்கிறேன். இது இந்த செய்தியில துளியளவு கூட உண்மை இல்லை அப்படிங்கிறது தெரியும். இன்னொன்னு, என்ஐஏக்கு இது வேலை கிடையாது. இது என்ஐஏவே கொச்சைப்படுத்துகிற செயல். என்ஐஏக்குன்னு இந்தியாவில் ஒரு மதிப்பு இருக்கிறது. என்ஐஏ வந்து ஒரு உச்சபட்சமான அமைப்பு, அவங்க யாரையும் விசாரிக்கக்கூடியவங்க, எந்த நேரத்திலும் யாரையும் விசாரிப்பாங்க அப்படின்னு ஒரு மதிப்பு இருக்கிறது. அவங்களே சொல்லிட்டு போயிருக்காங்க, இது கேஸ் கிடையாது, இது ஜஸ்ட் என்கொயரி. என்கொயரியில உங்க கணவர் என்ன சொல்றாரோ அதன் பொறுத்து தான் இது அடுத்த கட்டத்துக்கு போகும், போகாமல் இருக்கும். நாங்க வந்து ஒரு சந்தேக அடிப்படையில் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரியான கேள்விகள் தான் கேட்கப்பட்டிருக்கிறது. நான் வந்து தம்பி தென்னங்க விஷ்ணுட்டி பேசினேன், மதிவான் அவர்களும் சொன்னாங்க, தம்பி இடும்பாவனம் கார்த்திகை வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு பேசல. இன்னைக்கு அவர் போகணும், உங்க அப்பா உடல்நிலை சரியில்லை அவர் போல. 7ஆம் தேதி எல்லாருமே போக இருக்கிறோம் வழக்கறிஞரோடு. நாங்கள் எல்லோருமே சென்று, நாங்கள் பயந்து ஓடலை, ஒளியலை. என் வீட்டு தான் நான் இருக்கிறேன். என்ஐஏ அதிகாரி 9 மணிக்கு போறாங்க, நான் 2 மணிக்கு வந்துட்டேன். சென்னையில இருந்தனால அவசர அவசரமா கிளம்பி ஓடியாந்தேன். நாங்கள் எங்கேயுமே ஓடி ஒளியலையே, பதுங்கலையே, இது பண்ணலையே. இன்னொன்னு, இந்தியாவுக்குள்ள கோடி கோடியான பணத்தை இந்திய அரசுக்கு தெரியாம வெளிநாட்டுல இருந்து எடுக்க முடியுமா? எதுல எடுக்க முடியும்? எதுல வந்துச்சு பல கோடி ரூபாய் நிதி? நான் எனக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, நான் ஐடி கட்டுறேன், முறைப்படி கணக்கு காட்டுறேன், ஒரு நிறுவனம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க, இப்போ யூடியூப் சேனல் நடத்துறேன், எல்லாமே பக்காவா இருக்க. எந்த கோடி கோடி ரூபாய் எங்க இருக்கு? முதல்ல ஒரு கார் லோனுக்காக 20 நாள் தள்ளாடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் நாங்க. ஆனா இவனுக்கு கோடி கோடியா பணம் வந்துகிட்டு இருக்கான். அதுல ஒரு பக்கம் பெருமையாவும் இருக்கு, பல கோடி ரூபாய் நிதி வருது அப்படிங்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து 10,000 20,000 கூட வழி இல்லாம உண்டியில இருந்துறான்றாங்க. எதுதான்டா உண்மை? பல கோடி நிதி வந்தா நாங்க பிச்சை எடுக்க வேண்டிய தேவையில்லை. நாங்க பிச்சை எடுக்கிறது உண்மையா தான் பல கோடி நிதி வரது வாய்ப்பு இல்லை. வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு மழையில புயல்ல வெளியில பனியில கஷ்டப்படுறவங்க இங்க ஒரு கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்திற்கான தங்களுடைய பங்களிப்பை செலுத்துவாங்க. இங்க வந்து ஒரு மாவீரர் நடத்துறோம், ஒரு மாநாடு நடத்துறோம், ஒரு மே 18 நடத்துறோம்னா அவங்களால முடிஞ்ச ஒரு 5,000 10,000 கட்சியுடைய வங்கி கணக்குக்கு அப்படி அனுப்புவாங்க. இதுதான் வந்து அதிகபட்சமாக செய்ய முடியும் இங்கிருந்து சிங்கப்பூர்ல இருக்கவங்க, இங்கிருந்து வெளிநாட்டில் இருக்கவங்க. ஆனா கோடி கோடியான பணம், பல கோடி ரூபாய், பல கோடி ரூபாய் ஆட்டையை போடுறதுக்கு நான் என்ன அரசுக்கு கொடுத்த BSNL கணைப்பை தன் வீட்டுக்கு பயன்படுத்தின தயாநிதி மாறன் கலாநிதி மாறனா, இல்ல அரசு பணத்துல உலக நாடுகள் முக்க சுத்தின முரசொலி மாறனா, இல்ல அரசு பணத்தை ஆட்டையை போடுறதுக்கு நான் என்ன செந்தில் பாலாஜியா, இல்ல முறையான வரி பணக்கு காட்டாம பிணவரையில பணத்தை பதுக்கி வச்சிருந்து 2 லட்சம் கோடிக்கு மேல சம்பாதிக்க நான் என்ன ஜெகத் ரட்சகனா, இல்ல 30,000 கோடிக்கு மேல சம்பாதிச்சிட்டாங்கன்னு PTR ஆடியோல பேசின சபரீசன் உதயநிதி ஸ்டாலினா? சாதாரண ஆளா வந்து வசனம் எழுதி இன்னைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய பணக்காரராக மாறி இருக்கிற ஸ்டாலின் குடும்பத்தை சார்ந்தவனா, இல்ல முறை தவறி சம்பாதிச்சிருக்கிற பொன்முடியா, இல்ல KKSSR, இல்ல தங்கம் தென்னரசுவா, இல்ல ஏவா வேலுவா, இல்ல அனிதா ராதாகிருஷ்ணனா? யார் நான்? நான் சாதாரண ஒரு நபர், ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவன். என் வீட்டு திருச்சி சண்முகா நகருக்கு என்ன வந்துச்சுல, அதே மாதிரி நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். இந்த தினகரனும் தினமலரும் தொடர்ச்சியா இது போல ஆர்டிக்கல் எழுதி, என் தென்காசி மாவட்டம் சுரண்ட பக்கத்துல இருக்கக்கூடிய வீராணம் இருக்கு என் ஊர், எங்க அம்மா அப்பா அங்கதான் இருக்காங்க. இந்த பல கோடி ரூபா பணத்தை நான் அங்கதான் பதுக்கி வச்சிருக்கேன். அங்கதான் நான் ஒரு பெரிய மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, கிரேப்ஸ் தோட்டம், பேரிச்ச தோட்டம், ஆப்பிள் தோட்டம், பைனாப்பிள் தோட்டம், ஸ்ட்ராபெரி தோட்டம், லிச்சி தோட்டம், இதெல்லாம் நான் வீராணத்தை தான் வச்சிருக்கேன். யாருக்கும் தெரியாம ரகசியமா வச்சிருக்கேன். எங்க வீட்டை போய் தயவு செய்து தினமலரும் தினகரனும் அந்த வீராணத்துக்கு ஒரு முறை என்னை அதிகாரிகளை கூட்டு போயிடணும். ஏன்னா என் ஊரும் உலக அளவில் ஃபேமஸ் ஆகிறத நான் பார்க்கணும். எண்ணெய் அதிகாரி வீராணத்துக்கு போய் என் வீட்டை முழுமையா எப்படி திருச்சி சண்முக நகரை படம் பிடிச்சு போட்டீங்களோ அது மாதிரி வீராணத்தையும் ஒரு முறை படம் பிடிச்சி வீடியோல ANI, times of India, இந்த மாதிரி நியூஸ் 18, புதிய தலைமுறைலாம் காட்டினீங்கன்னா கொஞ்சம் ப்ரௌடு மூமெண்டா இருக்கும். வீராணத்துக்கு மட்டும் போறதோட நிப்பாட்டிடாதீங்க.
நான் வளர்ந்த ஊர் ஒரு ஊர் இருக்கு. 18 வருஷம் அந்த ஊர்ல தான் நான் வளர்ந்தேன். அந்த ஊர் ஸ்கூல்ல தான் நான் படித்தேன். அந்த ஊர்ல தான் என் சொந்தக்காரங்க அதிகமாக இருக்காங்க, ரத்த சொந்தங்கள், தாய்வழி சொந்தங்கள். அது தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் பக்கத்துல, கருங்குளம் பக்கத்துல அழகான புளியங்குளம்னு மாரி செல்வராஜ் பாடின மாதிரி கருங்குளம் பக்கத்துல அழகான இழுப்ப குளம். இழுப்பை குளத்துல என்னுடைய அத்தை, மாமா, சித்தி, பெரியம்மா எல்லாரும் இருக்காங்க. அங்க நீங்க போனீங்கன்னா அங்கேயும் நான் பணத்தை பதுக்கி வச்சிருக்கான வாய்ப்பு நானே சொல்றேன் பாருங்க. பெரிய அந்த பல கோடி ரூபா பணத்தை அங்க பதுக்கி வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அங்க பல இழுப்பை தோட்டங்கள், பல புன்னை தோட்டங்கள், பல மாந்தோப்புகள், தென்னை தோப்புகள், நெல் வயல்கள் கூட எனக்கு இருக்கலாம். அதையும் ஆராய்ச்சி பண்ணி இழுப்ப குளத்துல எங்கள் ஆட்சி வீடு, எங்கள் மாமா வீடெல்லாம் எடுத்து கொஞ்சம் வீடியோவாக போட்டிங்கன்னா, இழுப்ப குளத்தை பற்றியும் கொஞ்சம் போட்டிங்கன்னா அதுவும் கொஞ்சம் ப்ரௌடு மொமெண்ட்டாக இருக்கும் பிரதர்ஸ். இவனுக்கு எப்படிப்பட்ட ஊடகம்னு இதுலேருந்து அப்பட்டமாக தெரியுது. எனக்கு ஒரு என் நண்பன் ஜீவா டானிங்க கட்சியில் பொறுப்பாளர், அவர் காரில் உட்காந்து நான் ஒரு ஃபோட்டோ போடுறேங்க என் பிள்ளைகளோட. அதை நம்பிக்கிட்டு நான் BMW car வாங்கிட்டுன்னு இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கேன். அதை முதல்ல பட்டது இந்த மானங்கெட்ட பைய சவுக்கு சங்கர். இவன் தான் அதை எடுத்து போட்டான். இவன் எவ்வளவு பெரிய புலனாய்வு புலின்னு நான் அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். இவன் ஒன்னா நம்பர் புரோக்கர் பைய, இவன் புலனாய்வு கிடையாது. இவன் இன்னைக்கு ஒரு ட்வீட் போடுறான், இவரை போன்ற நபர்களிடத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கவனமா இருக்கணும். ஏண்டா அதிமுக எடப்பாடி பழனிசாமிகிட்ட வாங்கி திங்கிற நாய் நீ என்னைய பேசுற? நான் உன்னுடைய உண்மைத்தன்மையை உடச்சி எறிஞ்சிட்டேன் ஒரு 4-5 வீடியோக்கள்ல. நீ ஜி ஸ்கொயரை மிரட்டி பணம் கேட்டது, ஜி ஸ்கொயர் போய் தவறான தகவல் கேட்டு நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டது, எடப்பாடி பழனிசாமிகிட்ட புரோக்கர் வேலை பார்த்துட்டு உதயநிதி ஸ்டாலினுடைய பிஏட்ட போய் ரித்தீஷ்ட போய் காசு வாங்கினது, இதெல்லாம் உடைச்சிட்டேன். உடனே அந்த வன்மம் இவனுக்கு. இப்படி வன்மமா பிடிச்ச கும்பல் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்னைய வீழ்த்துவதுன்னு நினைச்சுக்கிட்டு எனக்காக வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க. நான் எந்த மாதிரி ஆளுன்னு இவங்க நினைச்சாங்கன்னா, இந்த ஊடகத்துல செய்தி வந்தோடனே அப்படியே படுங்கி, அப்படி முடங்கி, அப்படி சோர்ந்து, அப்படி உட்கார்ந்து நினைக்கிறாங்க. டேய், நான் இதெல்லாம் என்ஜாய் பண்ற அண்ணன் சீமானுடைய வளர்ப்புடா. அண்ணன் சீமானை பொறுத்தவரை நெகட்டிவ் செய்தி வந்துச்சுன்னா அதை அப்படியே லவ் பண்ணுவார், அப்படியே என்ஜாய் பண்ணுவார். சூப்பர் சூப்பர். இது வந்து ஐயா கலைஞர்கிட்ட கற்றுக்கிட்டு தான். ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லுவாங்களாம், என்னப்பா நம்மளை ஒருத்தர் திட்டிட்டு இருந்தா அன்னைக்கு திட்டலையாப்பா அப்படின்னு. ஐயா நம்ம அவனை திட்டலையா, அவன் மேலே வழக்கு போட்டோம். ஏன் வழக்கு போட்டீங்க? திட்டட்டியா? 4 பேர் நம்மளை திட்டணும், 4 பேர் புகழணும், நம்மளை திட்டவன் தான் நம்மளை வளர்த்து விடுவான்னு சொல்லுவாராம். அதே மாதிரி நம்ம திட்டுறவன் தான் நமக்காக வேலை செய்யறான். ஏன்னா நம்ம புகழ்றவனு கூட நம்ம சாப்பாடு வாங்கி கொடுப்போம், டீ வாங்கி கொடுப்போம், அண்ணன் தம்பின்னு பேசுவான். அவன் புகழ்றன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக புகழ்றாங்க, இல்லை கூட இருக்கிறதுக்காக புகழ்றான்னு வச்சுக்கலாம். ஆனால் திட்டுறவன் நம்மகிட்ட காசு வாங்கலை, நமக்கிட்ட அவனுக்கும் பழக்கமே இல்லை. யார்கிட்டயோ காசு வாங்கிட்டு யார்கிட்டயோ வேலை பார்த்துட்டு நமக்காக திட்டுறான்ல, நம்ம திட்டுவதன் மூலமாக நம்மளை தெரியாதவன் கூட நம்ம கூட சேர்த்துக்கிறான். அதே போலதான் என்ஐஏ சோதனையில என்ஐஏ அதிகாரிகள் சொல்லாததை எது அப்படி ஒரு செய்தியே அவங்க பேசல, நிதி குற்றச்சாட்டு பத்தியோ பண குற்றச்சாட்டோ எதையுமே அவங்க பேசல. அது அவங்களுடைய வேலையும் கிடையாது. அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் தான் அதை செய்யணும். அந்த அமலாக்கத்துறை வருமானத்துறை வந்தாலும் கூட நாம வெளிப்படைத்தன்மையோடு எல்லா ஆவணங்களும் இருக்கிறது, வெளிப்படைத்தன்மையோடு நம்முடைய நிர்வாகம் இருக்கிறது, எதுவும் இங்க சிக்க போறது இல்லை. அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. என்னையே வந்தது அந்த நபர்களுக்கு நாங்கள் உதவி இருக்கிறோமா, அவர்களுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை கேட்க அதை நாங்கள் 7ஆம் தேதி போய் சொல்ல இருக்கிறோம். அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம். ஆனா தினமலர், தினகரன், சவுக்கு சங்கர் இந்த புரோக்கர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு இது போன்ற ஒரு எச்சைத்தனமான, ஒரு இழிவான, ஒரு கேவலமான வேலையை தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்.எஸ். பாரதியுடைய மகன் வந்து ஊடகங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். ஆர்.எஸ். பாரதி அவர்களும் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அதே போல ஹெச் ராஜா அவர்களும் இந்த ஊடகத்தை பார்த்து ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தையை சொன்னபோது நான் ஊடகத்தின் சார்பாக எப்படி நீங்க சொல்லலாம் ஊடகத்தை பார்த்து அந்த வார்த்தைன்னு சொன்னேன். அந்த ஊடகம் ஆர்.எஸ். பாரதி மகன் சொன்னதும் ஆர்.எஸ். பாரதி சொன்னதும் ஹெச் ராஜா சொன்னதும் வேற எந்த ஊடகத்துக்கு பொருந்தோ இல்லையோ, தினகரனுக்கும் தினமலருக்கும் பொருந்தும். இதுல மிக முக்கியமானது, ஃபாக்ஸ்கான் குறித்து நான் பேசியது வதந்தி என்று சொல்லி என் மீது வழக்கு போட்டாங்க. நான் வதந்தி பரப்பல, அது பல்வேறு ஊடகங்களை வந்த செய்தி. அதே போல அண்ணன் திருமாவளவன் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த அறிக்கை, அந்த மக்கள் போராடி, அந்த பெண்கள் போராடி அவங்க கொடுத்த தகவல்கள், இந்த அடிப்படையில தான் நான் செய்தியை பேசினேன். நான் பேசியதற்கே வதந்தி பரப்பினேன்னு சொல்லி என் மீது குண்டாஸ் போட்டு 213 நாட்கள் சிறைப்படுத்தியது இந்த அரசாங்கம். அப்ப நான் ஒரு செய்தியை சொன்னது வதந்தி என்றால், இங்கே என்னைய அதிகாரிகள் சொல்லாத செய்தியை ஊடகங்களை, அது என்ஐஏ வந்து ஏஎன்ஐ கூட வந்துச்சு. ஏஎன்ஐ வந்து நேரடியாக வீட்டுக்கு வருது, அவங்க காட்சிப்படுத்துறாங்க. என்ஐஏவும் தங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. எந்த இடத்திலும் இப்படி ஒரு செய்தி வராத செய்தியை பொது வெளியில நாம் தமிழ் கட்சியை உடைக்கிறாங்க, நாம் தமிழ் கட்சிகளை குழப்பம், வெளிநாட்டிலிருந்து பல கோடி நிதி என்று ஒரு தவறான அப்பட்டமான வதந்தியை, வன்மத்தை தினமலரும் தினகரனும் பரப்பும் என்றால் இவர்களை யார் தண்டிப்பது, இவர்களை யார் கண்டிப்பது? இந்த அதிகாரம் அப்படியே உங்களுக்கு நிலையா இருந்துருமா? இன்னைக்கு நான் வழக்கு கொடுத்து எடுக்காம போயிடலாம், உங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டு அதை கண்டுகொள்ளாம போகலாம். இவங்க என்ன பண்ணிடுவாங்க, சின்ன பயலுக, சின்ன கட்சி தானே, நாம் தமிழ் கட்சி நம்மளை என்ன செஞ்சிடும் அப்படிங்கிற திமிரு தானே. அந்த திமிரு தானே நீங்க இந்த எப்படி உட்காந்து எழுதிட்டு இருக்கீங்க. ஒரு சாதாரண யூடியூப் சேனல் என்ன செய்யும் என்பதற்கு இங்க பல எடுத்துக்காட்டுகள் இருக்கு. நீங்க வந்து சாதாரணமாக கடந்து போயிடலாம். ஆனா இதே கலாநிதி மாறன் குறித்து, இதே தினகரன் குறித்து, இதே திமுக குறித்து இந்த செய்திகளை எவன் வெளியிட்டானோ அவனை பத்தின செய்தி வெளிவராம இருந்துருமா? அவனை பத்தின செய்தியை நாங்கள் பேசாம கடந்து போயிருமா? நீ இப்படிலாம் போட்டா நாங்கள் மிரண்டு பயந்து வீட்டுக்குள்ள முடங்கிட போறோமா? இந்த செய்தியை முதல்ல இந்த செய்தியினுடைய உண்மைத்தன்மையே தெரியாம அப்படியே நாம் தமிழ் கட்சிக்காரங்க நம்பிடுவாங்களா? இல்ல மக்கள் தான் நம்பிடுவாங்களா? எல்லாருக்கும் இங்க எல்லாம் தெரியும், வெளிப்படைத்தன்மையோடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ போட்ட பொய் செய்திகளால் யாரும் இங்கே முடங்கி போறது கிடையாது, யாரும் இங்கே அழிய போறது கிடையாது. இந்த அதிகார திமிர்ல ஆடுனீங்கன்னா இந்த அதிகாரம் ஒரு நாள் கீழே விழும். அன்னைக்கு நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க. தினகரன் தினமலருடைய இந்த செய்தியிலிருந்து ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, இந்த தினகரன் தினமலருடைய எடிட்டர்கள் ஒரு கூமுட்டைன்னு தெரியுது. அடிப்படை அறிவில்லாத, மலைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்காத, இல்ல ஒரு யூடியூப் சேனல் கூட சொல்ல முடியாது, மீம் கிரியேட்டர்னு சொல்லலாமா, அதுவும் சொல்ல முடியாது, ஒரு சாதாரண பூமர் அங்கிள்ஸ்ன்னு சொல்லலாம். பூமர் அங்கிள்ஸ், கிரிஞ்சி டெய்லிஸ் அப்படின்னு சொல்லலாம் இவங்க ரெண்டு பேரையுமே. ஏன்னா என்ஐஏங்கிற அந்த அமைப்பு எப்படி இயங்கும், அது எந்தவாறு இயங்கும், அதுல அதிகாரிகளை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, அதுல கடைநிலை ஊழியர்களை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட இவருக்கு இல்லை. எந்த ஒரு என்ஐஏ அதிகாரியும் ஒரு சோதனையில என்ன கிடைச்சது, எப்படி பிடிச்சாங்க அப்படிங்கிறத எந்த ஒரு ஊடகத்திற்கும் சொல்ல மாட்டாரு. என்ஐஏ அதிகாரிகள்ட்ட எந்த தகவலையும் வாங்க முடியாது. நான் அன்னைக்கு என்ஐஏ சோதனை நடந்த பொழுது என்ஐஏ அதிகாரிகிட்ட பேசணும், ஐயா நான் சென்னையில தான் இருக்கேன், நீங்க சென்னை கூட வாங்க, என் வீட்டுக்கு எதுக்கு போயிருக்கீங்க, எதுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்றதுக்காக நண்பர் மூலியமா போனை வாங்க மாட்டேன்ட்டாங்க. சரி, என் மனைவி மூலியமா அது பேசலாம்னு சொல்லி மனைவியோட போனுக்கு போன் அணைச்சிருச்சு. லோக்கல் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி என்ஐஏ அதிகாரிட்ட கொடுங்க, நான் ஒரு வார்த்தை பேசிடுறேன், எதுக்குன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு பேங்க மாட்டேன்ட்டாங்க. அதாவது அந்த ரைடு சம்பந்தப்பட்ட தவிர வேற ஒரு வார்த்தை கூட அவங்க வீட்லையும் பேசல, வெளியும் பேசல, பத்திரிகையாளர் சந்திப்புலையும் பேசல, பேட்டியும் கொடுக்கல. அவ்வளவு ஸ்ட்ரிக்டான அதிகாரிகள் தான் போட்டிருக்காங்க. என்ஐஏ என்ற அமைப்பின் மீது 1000 விமர்சனங்கள் இருக்கலாம், கேள்விகள் இருக்கலாம், ஆனா அதுக்கான ஸ்ட்ரக்சர் எப்படி இயங்குதுன்னு கூட அடிப்படை அறிவு கூட இந்த முட்டாள்களுக்கு இல்லை. இந்த தினகரன் தினமலரை நடத்தக்கூடிய அந்த ஓனர்களுக்கும் இல்லை, அந்த எடிட்டருக்கும் இல்லை, அந்த ரிப்போர்ட்டருக்கும் இல்லை. கூமுட்டையா இருப்பானுங்க போல இருக்கு. என்ஐஏ அதிகாரி கொடுத்தாங்க. என்ன என்ஐஏ அதிகாரி என்ன லோக்கல் இன்ஸ்பெக்டர் நினைச்சீங்களாடா? இல்லை என்ஐஏ அதிகாரி என்ன லோக்கல் தாசில்தார் நினைச்சீங்களா? என்ஐஏ மீது நமக்கு இருக்கிற அடிப்படை மதிப்பு கூட இந்த தினமலருக்கும் தினகரனுக்கும் இல்லை என்பதை இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல என்ஐஏ விசாரிக்க வேண்டியது இந்த தினமலரையும் தினகரன் தான். உங்களுக்கு என்ஐஏங்கிற பேர்ல எவன் ரிப்போர்ட் கொடுத்தது? டெல்லியிலிருந்து எந்த ஐயா என்ஐஏ அதிகாரிகளே கொஞ்சம் விசாரிங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.